ஒரு மனிதன் செய்கிற நன்மைக்கும் தீமைக்கும் கர்த்தர் பலனளிப்பார் என்றால் அதை பார்க்காமல் அதை அறியாமல் எப்படி அவரால் பலனளிக்க முடியும்? அப்படி என்றால் பரலோகம் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறது என்பதே பொருளாகிறது. ஒவ்வொரு மனிதனை இவ்வுலகத்தின் காரியங்கள் எல்லாமே கர்த்தராலும் மனிதனாலும் பொல்லாத ஆவிகளாலும் நிர்ணயிக்கப்படுகிறது. அவருடைய பார்வையில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எண்ணாகமம் பதினேழாம் அதிகாரம். பூமியில் வாழ்கின்ற நாம் எல்லாரும் பூமியில் தனியாய் வாழ்வதாக நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நிஜமான வாழ்க்கை என்பது பரலோகத்தோடு இணைந்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதை புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் எல்லா காரியத்தையும் சரியாக செய்யவும் வெற்றி பெறவும் முடியும். ஒவ்வொரு காரியத்திலேயும் நாம் யோசித்து பார்க்கும்போது நாம் நினைப்பதையெல்லாம் நம்மால் செய்துவிட முடிவதில்லை. நாம் எவ்வளவுதான் திட்டமிட்டு சரியாக செய்தாலும் அது சில காரியங்கள் வெற்றியாகவும் சில நேரம் அது தோல்வியாகவும் முடிகிறது. இதிலிருந்து நமக்கு தெரிகிற காரியம், நம்முடைய முயற்சி மட்டும் முழுமையாக ஒரு காரியத்தை செயல்படுத்துவதில்லை. ஒரு காரியத்தை நாம் முடிவு செய்து அதை நாம் செய்தால் அதில் நமக்கு ஒரு பங்கு இருக்கிறதே தவிர முழுமையாக அந்த காரியத்தை நம்மால் செய்து முடிக்க முடிவதில்லை. எல்லா காரியத்திலேயும் வெளியிலிருந்து ஏதோ ஒரு சக்தி செயல்படுத்துகிறது. அதனால்தான் சில காரியங்களில் வெற்றியும் சில காரியங்களில் தோல்வியும் உண்டாகிறது. ஏன் விஞ்ஞானிகள் செயல்படுத்துகிற சேட்டலைட் அனுப்பினால் கூட சில விஷயங்கள் அவர்கள் நுணுக்கமாக ஆராய்ந்து அறிந்து மிக துல்லியமாக பலவித சோதனைகளுக்கு பின்புதான் அவர்கள் வெற்றிகரமாக ஒரு ராக்கெட்டை செலுத்துகிறார்கள், சேட்டலைட் அனுப்புகிறார்கள். ஆனால் சில நேரங்களில் அது தோல்வியில் முடிகிறது. தொடர்ந்து முழுமையாக இதை வெற்றி பெற்று விடுவோம் என்று யாராலும் சொல்ல முடிவதில்லை. அதற்கு காரணம் என்ன? மனித வாழ்க்கை என்பது எல்லா காரியத்தையும் நம்மால் செய்ய முடியாது. பரலோகமும் இதில் தொடர்பு குறையாது. பரலோகமும் பூமியும் இணைந்தே செயல்படுகிறது நம் வாழ்க்கையில் எல்லா காரியத்திலேயும். கர்த்தருடைய வல்லமையும் மனிதனுடைய வல்லமையும் பொல்லாத ஆவிகளின் செயல்களும் மூன்று விதமான பரிமாணங்களும் ஒரு காரியத்தில் செயல்படுகிறது. சில நேரங்களில் மனித முயற்சியும் பொல்லாத ஆவிகளின் செயலும் செயல்படுகிறது. அது தீமைக்கு விளைவாக இருக்கும். சில நேரங்களில் பரிசுத்தவான்களின் செயல்களும் கர்த்தருடைய செயலும் சேர்ந்து செயல்படும். அது பரலோகத்திற்கு அடுத்த பரிசுத்தமான செயலாய் இருக்கும்.
இப்படி கர்த்தரோடு, கர்த்தருடைய சேனையோடு, பரலோகத்தோடு இணைந்து செயல்படுகிற வாழ்க்கை என்பது நமக்கு வெற்றியை தரும். இவ்வுலக வாழ்க்கையிலும் வெற்றி தரும், நித்திய ஜீவனை அடையவும் நம்மை தகுதிப்படுத்தும். ஆனால் ஒரே ஒரு காரியம் மட்டும் நாம் கவனிக்க வேண்டும். நாம நம் வாழ்க்கையை முடிவு செய்யக்கூடாது. ஏனெனில் நம்மை நாம் சிருஷ்டித்து கொள்ளவில்லை, நம்மை நாம் படைத்து கொள்ளவில்லை. நமக்கு நாமே எல்லாவற்றையும் நம்மை நிர்ணயிக்க முடியாது. நம் காரியத்தையே நம்மால் நிர்ணயிக்க முடியாது. நான் எப்பொழுது பிறக்க வேண்டும் என்பதை என்னால் முடிவு செய்ய முடியாது. எப்பொழுது மரணம் அடைய வேண்டும் என்பதையும் என்னால் முடிவு செய்ய முடியாது. என் வாழ்க்கை இப்படிதான் இருக்க வேண்டும் என்று என்னால் நிர்ணயிக்க முடியாது. ஓரளவுதான் என்னால் முயற்சி செய்ய முடியும். முழுமையாக என்னை எந்த நிலையிலும் நான் நிறுத்திக் கொள்வேன் என்று சொல்ல யாராலும் முடியாது. ஏன் அப்படி? பரலோகத்தோடு இணைந்து தேவபலன் கிடைத்தால்தான் அந்த காரியங்கள் வெற்றி அடைகின்றன. இதுதான் உலகம். இவ்வுலகத்தின் காரியங்கள் எல்லாமே கர்த்தராலும் மனிதனாலும் பொல்லாத ஆவிகளாலும் நிர்ணயிக்கப்படுகிறது. இந்த மூன்று விதமான வல்லமைகளில் ஏதாவது இரண்டு வல்லமைகள் இணைந்து செயல்படுகிறது. பரலோகமும் பொல்லாத ஆவிகளும் இணைந்து செயல்படாது. அதனால் மனிதனும் பரலோகமும் இணைந்தால் அது சரியான முறையான வாழ்க்கையாயிருக்கும். அல்லது மனிதனும் பொல்லாத ஆவிகளும் இணைந்தால் அது தீமையில் போய் முடியும். இப்படிதான் ஒவ்வொரு காரியமும் நடக்கிறது. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம், கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்பதை உணர்ந்து அவருடைய பார்வையில்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது ஒரு கேமராவை வைத்து, வீட்டின் நான்கு திசைகளிலும் கேமராவை வைத்து அதற்குள் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தால் எல்லா கேமராக்களும் நம்மை எல்லா பரிமாணங்களிலும் அது பதிவு செய்துவிடும். அப்படி பதிவு செய்யப்பட்ட ஒரு காரியத்தை எடுத்து அந்த வீடியோவை பார்க்கும்போது நம்மால் துல்லியமாக நம்முடைய அசைவுகளை, நம் கண் இமைப்பதை கூட அதால் கவனிக்க முடியும், நாம் திரும்பி பார்க்க முடியும். அதே போலதான் கர்த்தரும் இந்த பூமியில் நடக்கிற எல்லா காரியங்களையும் கவனித்து கொண்டிருக்கிறார். ஒரு மனிதன் செய்கிற நன்மையையும் தீமையையும் அவர் எல்லாவற்றையும் எழுதப்பட்டு கவனிக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். சாதாரணமாக கர்த்தரை அறியாத மக்களும் வேதத்தை என்ன பைபிள் என்ற வார்த்தையை கேள்விப்படாத மக்களும் கூட சொல்லுவார்கள், ஒருவர் தீமையே செய்து கொண்டிருந்தால் அந்த மனிதனுக்கு என்ன தீங்கு நேரிடுமோ, இவன் இந்த அக்கிரமம் செய்கிறானே, இவனுக்கு நல்வாழ்வு அமையாது, இவன் எதிர்காலம் நன்றாய் இருக்காது என்று பெரியோர்கள் சொல்வார்கள். சிலர் நற்கிரியைகளே செய்து வந்தால் அந்த மனிதன் நல்ல மனிதனப்பா, கடவுள் அவனை நன்றாக வைப்பார் என்று சொல்லுவார்கள். இது சாதாரணமாக கர்த்தரை அறியாத மக்களும் சொல்லுகிற வார்த்தை. சரி, இது எப்படி ஒரு மனிதன் செய்கிற நன்மைக்கும் தீமைக்கும் கர்த்தர் பலனளிப்பார் என்றால் அதை பார்க்காமல் அதை அறியாமல் எப்படி அவரால் பலனளிக்க முடியும்? அப்படி என்றால் பரலோகம் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறது என்பதே பொருளாகிறது. ஒவ்வொரு மனிதனையும், அவன் நீதிமானாய் இருந்தாலும் அக்கிரமக்காரனாய் இருந்தாலும், அக்கிரமக்காரனுக்கு நியாய தீர்ப்பை வழங்குவதற்கு அவனை கவனிக்க வேண்டும். அவன் எவ்வளவு அக்கிரமம் செய்கிறான் என்பதை கவனித்து அவனுக்கு சரியாக நியாய தீர்ப்பை கர்த்தர் கொடுக்கிறார். அதே போல ஒரு நீதிமான் இருக்கும்போது அந்த நீதிமானின் வாழ்க்கையில் நடக்கிற நன்மை தீமைகள், அவனுடைய செயல்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் கவனிக்கவில்லை என்றால் எப்படி அவனுக்கு நியாய தீர்ப்பை கொடுக்க முடியும்? ஒரு சிறு உதாரணத்தை வைத்து பார்த்தால் இது சுலபமாக புரிந்துவிடும். சிறு பிள்ளைகளுக்கு சொல்லுகிற ஒரு கதை. பார்வையற்றவர்கள் நான்கு பேர் ஒரு ஊரில் இருந்தார்கள். அவர்கள் தெருவில் நான்கு பேரும் ஒன்றாக சென்று கொண்டிருந்தார்கள். அவர்களால் பார்க்க முடியாது. அவர்கள் ஒன்றாக சேர்ந்து போய்க் கொண்டிருந்தார்கள். அந்த சமயத்தில் அந்த தெருவில் பெரிய யானை ஒன்றை கொண்டு வந்தார்கள். இந்த வித்தை காட்டுகிறவர்கள் கொண்டு வந்தார்கள். அந்த யானை வழியில் சென்று கொண்டிருக்க அங்கிருந்த சிறு பிள்ளைகளை எல்லாம் யானையை பார்த்து சந்தோஷமாக கத்துகிறார்கள். யானை யானை என்று மிகவும் சந்தோஷமாக கத்துகிறார்கள். இதை கேட்டதும் இந்த பார்வையற்றவர்களுக்கு யானை எப்படி இருக்கும் என்று ஒரு ஆசை வந்தது. எப்படி இந்த யானை இருக்கும், நாம் பார்த்து தெரிந்து கொள்ளலாமே என்று ஒரு ஆசை வந்தது. ஆனால் இவர்கள் பார்வையற்றவர்களானதால் எப்படி பார்க்க முடியும்? சரி, நாம் கிட்டே போய் தொட்டு பார்க்கலாம் என்று நினைத்து போனார்கள். பார்வையற்ற ஒருவர் போய் யானையின் தும்பிக்கையை தொடுகிறார். அதை தொட்டு பார்த்து யானை தூண் போல் இருக்கிறது என்று சொல்லுகிறார். இன்னொருவர், இன்னொரு பார்வையற்றவர் நேரே போய் யானையின் காதை தொடுகிறார். அந்த காதை தொட்டதும் அவர் பார்த்துவிட்டு முரம் போல இருக்கிறது என்று சொல்லுகிறார். இன்னொரு பார்வையற்றவர் போய் அந்த யானையை தொட்டு பார்க்கும்போது அதன் வயிற்று பகுதியை தொட்டு பார்த்து யானையின் உருவம் பானையை போல இருக்கிறது என்று சொல்லுகிறார். அடுத்ததாக இன்னொரு மனிதர் போய் அதன் வால் பகுதியை தொட்டு பார்த்துவிட்டு துடைப்பம் போல இருக்கிறது, ப்ரூம்ஸ்டிக் போல இருக்கிறது என்று சொல்லுகிறார். இப்படி ஒவ்வொரு பகுதியையும் தொட்டு பார்த்துவிட்டு அவர்கள் இப்படி இருந்தது என்று சொல்லுகிறார்கள். இவர்கள் சொல்லியது எல்லாம் உண்மைதான் என்றாலும் உண்மையான உண்மை அல்ல. இவர்கள் சொல்லியது அவர்கள் பார்வைக்கு அது உண்மை என்றாலும் உண்மையான யானை அப்படி அல்ல, அது எல்லாம் சேர்ந்தது. இதை நன்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை போல வேத புஸ்தகத்தை படிக்கும்போது, பைபிளை நாம் தியானிக்கும் போது அதை பார்த்து மிரண்டு விடுவது, ஆ இவ்வளவு பெரிய புக்கை நாம் படிப்பதா என்று. சிறு வயதில் சங்கீதமும் நீதிமொழிகளும் படிப்பது, கொஞ்சம் வளர்ந்த பின்பு வாக்குத்தத்த வசனங்களுக்காக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தை படிப்பது, அதன் பின்பு குட் ஃப்ரைடே நாட்களில் கர்த்தரின் சிலுவை பாடுகளை சுவிசேஷ புஸ்தகத்தின் கடைசி பகுதிகளை படிப்பது, கிறிஸ்துமஸ் நாளன்று கிறிஸ்துமஸ் சமயத்தில் மத்தேயு முதல் மூன்று அதிகாரங்களை படிப்பது என்று ஒரு வழக்கமாக ஒரு குறிப்பிட்ட பகுதிகளை மட்டும் படித்து கொண்டு கர்த்தருடைய பிள்ளைகள் கிறிஸ்தவர்கள் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இது வேதனைக்குரிய காரியம். யானை பார்த்த குருடரின் நிலைதான் இது. யானையை பார்த்து முடிவு செய்த, இப்படிதான் இருக்கும் என்று முடிவு செய்த பார்வையற்றவர்களின் முடிவுதான் இப்படிப்பட்ட வேதத்தை தியானிக்காத கிறிஸ்தவர்களின் நிலை. அவர்கள் எப்பொழுதும் சத்தியத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. கர்த்தர் இருதயத்தில் என்ன நினைக்கிறார் என்றும் அவர் நம்மிடத்தில் எதை எதிர்பார்க்கிறார் என்றும் அறிந்து கொள்ள முடியாது இப்படி இருந்தார். அப்படி என்றால் நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்ள முடியாது. இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் நரகம்தான் நிச்சயம். கர்த்தருடைய பிள்ளைகள் முதலில் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை முழுமையாக ஒரு வருடத்தில் ஒரு முறையாவது படிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம் வாழ் வாழ்க்கை தெளிவாக இருக்கும், நித்திய ஜீவன் கண்டிப்பாக கிடைக்கும். இதற்கு வேறு வழியே இல்லை. வேதத்தை தியானிக்காமல் முழங்காலில் நின்று ஜெபிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு நாம் என்ன செய்தாலும் பலன் கிடைக்காது. வேதத்தின் அடிப்படையில் செய்கிற ஜெபம்தான் கேட்கப்படும், உடனே கேட்கப்படும். வேதத்தை தியானித்து அதன்படி செய்கிற ஜெபம்தான் உடனே கேட்கப்படும். உடனே தேவதூதர் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தார். அவர் வந்து அதன் பின்பு இருபத்தோரு நாள் கழித்து தான் வந்து சேர்ந்தார். ஆனால் உடனே கர்த்தரிடத்திலிருந்து அவர் நான் புறப்பட்டேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் உம்மிடத்தில் பிரியமாயிருக்கிறார் என்றும் தேவதூதர் வந்து தானியேல் ஐயாவிடம் சொல்லுகிறார். காரணம் என்ன? தானியேல் ஐயா சிறு வயதாய் இருக்கும் போதே கர்த்தரிடத்தில் பக்தி வைராக்கியத்தோடு அங்கிருந்த விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்ட மாமிச உணவை நாங்கள் சாப்பிட மாட்டோம் என்று, அதனால்தான் அவர்கள் மாமிச உணவு வேண்டாம் என்றார்கள். சொல்லிவிட்டு பருப்பு காய்கறிகளை சாப்பிட்டு சைவ உணவுகளை சாப்பிட்டு அவர்கள் வாழ்ந்தார்கள். அந்த இடத்தில் கேட்டுக்கொண்டார்கள். கர்த்தருக்காக பக்தி வைராக்கியமாய் இருந்தார்கள். அதற்கு காரணம் என்ன? கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற மனம், கர்த்தரிடத்தில் வைத்திருந்த விசுவாசம், பக்தி வைராக்கியம் எங்கிருந்து வந்தது? பெற்றோர்கள் மூலமாக சொல்லிக் கொடுக்கப்பட்டு வந்தது. வேதத்தை தியானித்ததினால் தான் வந்தது. வேதத்தை அறியாதவர்கள் பக்தியாய் இருப்பது என்பது முடியாத காரியம். வேதத்தை தியானிக்க நான் பக்திமான், நான் நீதிமான் என்று சொல்லிக் கொள்வது என்பது நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிற செயல். இதற்கு ஆதாரம் உண்டு.
வேத வசனங்கள் இருதயத்தை கழுவும். நம்முடைய பரிசுத்தமே கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு கிருபையை பெற்றுத்தரும். பரிசுத்தம் என்பது கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் ஆகும். கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் என்றால் என்ன? கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்று தெரிந்தால் தானே கீழ்ப்படிவதற்கு. அதை தெரிந்து கொள்ள நாம் வேதத்தை தியானிக்க வேண்டும். கர்த்தருடைய இருதயத்தில் இருப்பதை தெரிந்து கொள்ள அவருடைய வார்த்தைகளை கவனித்தால் தான் புரிந்து கொள்ள முடியும். நம் இருதயத்தின் வெளிப்பாடுதான் வார்த்தைகள். நம் இருதயத்தில் என்ன இருக்கிறதோ அதை நாம் பேசுவோம். அப்படி என்றால் கர்த்தருடைய இருதயத்தில் இருப்பதுதான் பைபிள், வேதாகமம், அவருடைய வார்த்தைகள் பரிசுத்த ஆவியானவர் கொடுத்தது. அப்படி இருக்க அதை படித்தால் தான் அவர் இருதயத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும், அவருக்கு ஏற்றபடி வாழ முடியும். இந்த எண்ணாகமம் பதினேழாம் அதிகாரத்தில் இந்த புரிதலுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிப்பாடை கர்த்தருக்கு நிரூபித்து காட்டியிருக்கிறார். அதாவது எப்படி மனிதர்கள் ஒற்றுமை இல்லாமல் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக்கொண்டு ஊழியர்களுக்குள், சகோதர சகோதரிகளுக்குள் ஆரோன் ஐயா, மிரியாம் அம்மா மோசே ஐயாவை எதிர்க்கிறார்கள். சொந்த சொந்த சகோதரர், சொந்த சகோதரி. அப்படி இருந்தும் அவர்களுக்குள் ஒருவருக்கொருவர் குற்றப்படுத்திக் கொள்கிறார்கள். அப்படி இருந்தும் மோசே ஐயாவை குற்றப்படுத்துகிறார்கள். இதனால் இந்த வேத பகுதியில் கர்த்தர் ஒரு அடையாளத்தையும் அற்புதத்தையும் செய்து காண்பித்து அவர்களுக்கு தம்மை வெளிப்படுத்துகிறார். பரலோகத்தின் செயல்கள், பரலோகத்தின் வல்லமை இந்த வேத பகுதியில் அந்த ஆரோன் ஐயாவின் துளிர்த்த கோல் அது துளிர்ப்பதினால் வருகிறது. இந்த செய்தியின் தொடர்ச்சியை, அது எப்படி நடந்தது என்பதை குறித்து, கர்த்தர் எப்படி ஆரோன் ஐயாவை உயர்த்தினார், லேவியர்கள்தான் ஆசாரிய பணி செய்ய வேண்டும் என்று கர்த்தர் அதை தீர்மானித்தார். அவர்கள் உண்மையான கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்கு அவர் எப்படி இறங்கி வந்து அவர்களை பாதுகாக்கிறார் என்பதை குறித்து எண்ணாகமம் பதினேழாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியை நாம் அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.